மீன ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த மாசம் நீங்க எடுக்கிற ஒரு சின்ன முடிவு கூட உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரப்போகுது. குரு, சுக்கிரன், சனி இந்த கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்ல சோதனையான வாய்ப்பை ஏற்படுத்துமா? உங்களுக்காக மறைக்கப்பட்ட இந்த மாத கிரகத்தின் ரகசியத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறதுனால சில விஷயத்துல நன்மையை பெறலாம். எல்லா வகையிலுமே யோகமான பலனை நீங்க உருவாக்கலாம். இந்த பதிவு நீங்க நிச்சயமா பயன்பெறக்கூடிய வகையில் இருக்குங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் சாதகமான பயனை ஏற்படுத்துமா பாதகமான விளைவை கொடுக்குமா அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த மீன ராசிக்காரங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த மாதம் உங்களுக்காகவே கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரத்துல பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பீங்க. பணம், வேலை, காதல், குடும்பம் எல்லா விஷயத்திலையுமே கிரக அமைப்புகள் ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த மாற்றம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப முழுசா தெரிஞ்சுக்கலாம். நீங்க குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. வரக்கூடிய தடைகள் நீங்கி நன்மை பயக்கவும், இந்த மாதம் ஏற்படக்கூடிய நன்மை அதிகரிக்கவும், தீமை உங்களை விட்டு விலகவும் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடையும் சிவபெருமான் வழிபாடையும் செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும் போது கூட உங்க மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை இறைவனின் அருளால் நல்லபடியா விரைவில் உங்களை வந்தடையும். அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க உங்க ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை பெற இதுவுமே ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த மீன ராசிக்காரங்க பாருங்க, பொதுவாகவே நீங்க ரொம்பவுமே நல்லவங்களா இருப்பீங்க. இரக்க சுபாவம் அதிகமா இருக்கும். எல்லோருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களா இந்த மீன ராசிக்காரங்க நீங்க இருப்பீங்க. அதே போல நீதி நேர்மைக்கு உட்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. உங்ககிட்ட அதிகமாக கடின உழைப்பு இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, என்னால் முடியாது செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க. கஷ்டமான வேலையாக இருந்தால் கூட அது ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு நன்மை பெறக்கூடியவங்க. கடினமான உழைப்புக்கு அஞ்சாதவங்க மீனராசிக்காரங்க நீங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாருங்க, நீங்கள் நல்ல ஒரு சிந்திச்சு ஆழ்ந்த சிந்தனையோடு எல்லா காரியத்தையுமே சிறப்பாக செய்கிறவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி கஷ்டம் அப்படின்லாம் நினைக்க மாட்டீங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு முயற்சி செய்து கஷ்டமான வேலையை கூட சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. ஏன்னா புதுமையான விஷயம் செய்கிறதுல நீங்கள் ஆர்வம் காட்டக்கூடியவங்களா கா ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருக்கிறீங்க. சில சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் சுயநலவாதியாகவும் இருப்பீங்க. உங்களோட குணம் அப்படிங்கிறது தூய்மை, வாய்மை, உயர்ந்த எண்ணம் இது எல்லாமே கொண்டதாக இருக்கும். ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல ஓடி உதவி செய்கிறவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க நீங்கள். எல்லோர்கிட்டையுமே கொஞ்சம் அதீத இரக்க சுபாவத்தோடு நீங்கள் இருப்பீங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லாம விடாமுயற்சியோடு அந்த வேலையை செய்வீங்க. நல்ல ஒரு புத்திசாலிகளா நீங்க இருப்பீங்க. ஏன்னா குரு பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால பொதுவாகவே உங்களுக்கு அறிவு திறமை அதிகமா இருக்கும். மனதளவுல தூய்மையாகவும் வாய்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில நேரத்துல நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு மட்டும் சில ஆபத்துகளை ஏற்படுத்தியிருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. நிதானமா செயல்படுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க நிச்சயமா பெறுவீங்க. இந்த மீனராசிக்காரங்க எல்லா வகையிலுமே இந்த மாதத்தின் கிரக அமைப்பால என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க, என்ன மாதிரி அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறத வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாருங்க, சுகஸ்தானத்துல குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுமே ஒரு சேர அமைஞ்சிருக்கு. அயன சயன போகஸ்தானத்துல சனி மற்றும் ராகுவும் இருக்காங்க. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த கிரக நிலைகள் பொருந்தும். இந்த கிரக நிலை தாங்க உங்களுக்கு இப்ப ஏற்படுத்தக்கூடிய நன்மை தீமையே கொடுக்குது. அந்த வகையில பார்த்தா இலகிய மனம் கொண்டவங்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலை அப்படிங்கிறது என்ன மாதிரியான அமைப்பை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். நீங்க ஏற்கனவே மற்றவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருப்பீங்க இல்லையா? அந்த உதவிய காரியத்தால சில அனுகூலமான பயனை நீங்க இந்த மாசம் பெற போறீங்க. பகைகள்ல கூட வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. உங்களுக்கு துரோகம் செய்ய நினைச்சவங்க அவங்களோட தப்பை நினைச்சு உங்ககிட்ட வந்து இப்ப மன்னிப்பு கேட்கறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அதே போல குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை நல்லா புரிய வைக்க பாருங்க. பகைமையிலுமே வெற்றி காணக்கூடிய அமைப்பு இருக்கு. பணவரத்து கொஞ்சம் தாராளமாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் கவனமா முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டா நல்ல ஒரு பணவரவு பெறலாம். இதனால கையிருப்பு அதிகரிக்கும். நீங்க எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குவீங்க. இது வரைக்கும் சில அமைப்புகள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருக்கும். தொழில் வியாபாரத்திலும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உங்களுக்கு தொல்லை தந்துட்டு இருந்த உறவுகள், தொல்லை தந்த விஷயங்கள் இது எல்லாமே படிப்படியா இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை தருது. உங்களுக்கு திடீர் பயணம் வரும். அது நீண்ட தூர பயணமாக கூட இருக்கும். நீண்ட தூர பயணத்தாலையுமே நல்ல ஒரு லாபத்தை மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த மாதம் பெற போறீங்க. மனதில் புதுவித தைரியம், தன்னம்பிக்கை உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டம் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் இப்போ இருக்கிறத விடவே நல்ல ஒரு தைரியம் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலுமே அது ரொம்பவுமே தைரியமாக எளிமையாக சமாளிப்பீங்க. உங்களுக்கு இப்போ சுக்கிரன் சஞ்சாரம் ரொம்பவுமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதனால நல்ல ஒரு வாக்குவன்மை உருவாகும். இந்த வாக்கு வன்மையால சிறப்பான ஒரு ஆதாயத்தை நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உயர் மட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அதே போல வேலை பார்க்குறவங்களுக்குமே உயர்மட்ட பதவியில் உள்ளவங்களுக்கு உதவி உங்களுக்கு கிடைக்கும்.
தொழில் வியாபாரம் கொஞ்சம் சற்று நிதானமாக இருக்கிறது போல தான் இருக்கும். ஆனால் அதுலேயுமே நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீங்க. தொழில் தொடர்பாக கொஞ்சம் செலவுமே வரும். சரக்குகளை வாங்கும் பொழுது கவனமாக வாங்கணும், அதை பாதுகாப்பாக வைக்கணும். வாங்கக்கூடிய பொருட்களை ரொம்பவுமே தரமான பொருட்களாக வாங்கி வைங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். கூடுதல் நேரம் எடுத்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பளத்தில் மாற்றம் கண்டிப்பாக வருது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து போங்க. ஏன்னா உங்களோட உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களோட செயல்கள் கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா அதை தெளிவாக சொல்லி புரிய வைங்க. சகோதரர் வகையில் உதவி கிடைக்கிறது கொஞ்சம் தாமதம் இருக்குது. அதனால் அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இல்லாமல் உங்களுக்கான வேலைகளை நீங்களாக செய்ய பாருங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுனால இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்குது. நிதானமாக பேசி மற்றவங்க கிட்ட அனுசரித்து போகிறதுனால காரிய வெற்றியை நீங்கள் உண்டாக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு சில திட்டங்களை ஆலோசனை செஞ்சு எடுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களோட மனம் தளராம விடாமுயற்சியோடு எல்லா காரியத்தையுமே செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. அதே போல் இப்போ வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாக மெதுவாக போக. ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் முன்னாடியே கிளம்புங்க, மெதுவாக போகிறது நல்லது. ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு பாருங்கள், மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீட்டை விட்டு வேலை விஷயமா வெளியில் தங்குற மாதிரியான காலகட்டம் இது. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கடன் விவகாரத்தில் கவனம் செலுத்தணும். இப்போ லாபம் சீராக இருக்கிற சமயம் அப்படிங்கிறதுனால பழைய கடனை அடைப்பதற்கான வழியை தேர்ந்தெடுங்க. அரசியல் துறையில் இருக்கிற உங்களுக்கு உங்கள் மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு வாய்ப்பு வரும். அதே போல் நீங்கள் அவங்கள மீறி ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அது பயந்து செய்ய வேண்டிய சூழலை கொடுத்துரும். உழைப்பு அதிகரிக்கும். கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செஞ்சாலே உயர்வை நீங்கள் பெறலாம். நண்பர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக பாருங்க. அதே போல் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஆவணம் இருந்துச்சுன்னா, சொத்து சம்மந்தப்பட்டதோ தொழில் சம்மந்தப்பட்டதோ இருந்துச்சுன்னா அந்த ஆவணத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. சொத்து விவகாரத்தை பொறுக்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதில் கொஞ்சம் எதிர்பாராத செலவுமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல விஷயம் இப்போது உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தும். அது எந்த நல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்ச நல்ல விஷயம் விரைவில் இறைவனின் அருளால் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கல்விக்கு தேவையான உபகரணம், புத்தகங்கள் வாங்குவதற்கு கொஞ்சம் செலவு வரும். கூடுதலாக நீங்கள் நேரம் ஒதுக்கி படிக்கிறது நல்லது. நல்ல மதிப்பெண்ணை பெற முடியும்.
இந்த மீனராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்கள் குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்திடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செய்கிறோம். ஏன்னா குலதெய்வத்தின் அருளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று ஏதாவது பிரார்த்தனை நேர்த்திக்கடன் இருந்தால் அதை செஞ்சுடுங்க. அது ரொம்பவுமே நல்லது. பிறந்திருக்கும் புது வருடத்தில் சிறப்பான உயர்வை மீனராசிகள் மீனராசிக்காரங்க நீங்கள் பெறணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்கள் குலதெய்வத்தின் பெயரையுமே சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இறைவனின் அருளால் மீனராசிக்காரங்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே சிறப்பான நன்மையும் நலன்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.